FTP நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சார், விஜய் அரசியலுக்கு வந்தாச்சு, மாநாடு முடிச்சாச்சு. விஜய்க்கு அரசியல் வட்டாரத்திலிருந்து வர முதல் எதிர்ப்பு யார்கிட்ட சீமான் இருந்து வந்திருக்கு. கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு லாஸ்ட் ஒரு வீக்கா. விஜய் வந்து பெருசாக அதுக்கு கஷ்டம் பண்ணாம வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு பிறந்த நாளுக்கு. ஸோ விஜய் vs சீமான் இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
விஜய் அந்த மாநாட்டில் கத்தி பேசினாரு. கத்தி பேசினாரா இல்லையா?
ம்,
ஆனா இன்னொருத்தர் கத்தி பேசுறத கிண்டல் அடிச்சாரா இல்லையா?
ஆமா,
யாரு அந்த இன்னொருத்தர் கத்தி பேசுறது?
சீமான் தான் சொல்றாங்க.
அது எல்லாத்துக்குமே தெரியுது இல்ல. இவரே அவரை கத்தி பேசுறத சொல்லிக்கிட்டு இவர் கத்தி பேசினார்.
ம்
உங்களுக்கு நீங்களும் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க.
ம்
அப்போ அந்த அளவுக்கு சீமான் மேல அவருக்கு வன்மமும் காழ்ப்புணர்ச்சி ஏன் வரணும்? விஜய்க்கு பெரிய விஜய்க்கு பெருந்தன்மை அது இதுன்னு நிறைய பேர் கியூ கட்டி வந்து பேசுறாங்க. அவங்களோட மனச்சாட்சிக்கு நான் கேட்கிறேன், சீமான் கத்தி பேசுறாருன்னு சீமான் மேல விஜய் வன்மத்தை காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
ம். அவர் பொதுவாக ஒரு கருத்து சொல்ற மாதிரி, இந்த கத்தி பேசுறதால ஒன்றும் ஆகாது, என்ன
இல்லை, இவரே அப்புறம் கத்தி பேசுறாரு 10 நிமிஷம் கழிச்சு கத்தி பேசுறதுனால ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னேன்.
ம்
விஜயே கத்தி பேசுறாரு அடுத்தால 10 நிமிஷத்துல வீடியோ போட்டு போட்டு பாருங்க.
ம்
அப்போ உங்களாலேயே கத்தி பேசுறத தடுக்க முடியல. சீமான் மேல அவ்வளவுக்குள்ள உங்களுக்கு வன்மமும் கோபம் இருக்குது, கத்துறீங்க சீமான.
ம்
ஆனா சீமான் கத்தி பேசுறத குறையும் சொல்றீங்க.
ஓகே.
அப்போ சீமான் கிட்ட உங்க பாச்சா பலிக்கல, உங்க டக்கால்ட்டி வேலைக்கு ஆகல, நீங்க நினைச்சது அங்க நடக்கல. ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சீமானை பற்றி கத்துறீங்க.
ம் ஓகே.
அதான உண்மை இருக்க முடியும். பட்
அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தனக்கு சபார்டினேட்டா வரணும்னு நினைச்சிருப்பார்.
ஓகே.
அல்லது பலன் நிரூபிக்காத அவருக்கு சீமான் சபார்டினேட்டா போக மாட்டாரு. நான் பல முறை சீமானை சந்திச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
சீமான் விஜய்க்கு 30 சீட்டு கொடுக்கலாங்கிற கணக்குல தான் இருந்தாரு. அதுல நீங்க தனிச்சு நிற்கிறது தான் பலம்ங்கிற ஒரு கருத்தும் அவர் முன்னாடி அவரோட வெல்விஷர்ஸால வைக்கப்பட்டது. அப்படியே விஜயை சேர்க்கிறதா இருந்தா ஒரு பெரிய சக்தியாட்டு 60 சீட்டு கொடுத்து சேருங்கிற ஒரு கருத்தும் அவர் முன்னாடி வைக்கப்பட்டிருந்தது.
ம்
அப்போ கை கட்டி நின்று பவ்யமா, கை கட்டி நின்று பவ்யமா உங்க தலைமையை நான் ஏத்துக்குவேங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை விஜய் கொடுத்திருக்கிறார். அதை சீமான் நம்பி இருக்கிறார். நம்பி சில கருத்துக்களை சொல்றாரு. விக்கிரவாண்டியில அந்த மோதல் வருது. விக்கிரவாண்டியில வந்து இன்னும் சீமானுக்கு அதாங்க மெரிட்டு குறிச்சு வச்சுடுங்க. கமலஹாசனும் தினகரனும் நாங்குநேரி விக்கிரவாண்டி நிற்காததுதான் அவங்களுக்கு மைனஸ்.
ம்
சீமான் நாங்குநேரி விக்கிரவாண்டி நின்னனால தான் 6.8க்கு போனாங்க. கமலஹாசன் தினகரனும் 2.5க்கு போனாங்க.
ம்
இது 1000 அரசியல் விமர்சகர்கள் மேக்கப் பண்ணி கவர் பண்ணி அல்லது விவரம் தெரியாம அல்லது நுணுக்கம் தெரியாம என்னத்தையும் பேசலாம். ஆனா மக்களுக்கு நுணுக்கம் தெரியும். யார் நமக்காக களத்துல நிற்கிறாங்க, யார் வெற்றியோ தோல்வியோ நம்ம கூட நிற்க தயாரா இருக்கிறாங்க, யார் எந்த எலெக்ஷன்னாலும் நம்மளை நம்பி களம் வராங்க, யார் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு கணக்கு போட்டு வியாபார அரசியல் பண்றாங்கிறது மக்களுக்கு தெரியும்.
அதே மாதிரிப்பட்ட ஒரு வியாபார அரசியலை தான் விஜய் விக்கிரவாண்டியில பண்ணாரு. விக்கிரவாண்டியில அவர் நிக்கல, கட்சி ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் நிற்கிறார். 4 தொகுதி சொல்லணுமா? பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட். பீகார்ல பிரசாந்த் கிஷோர் வந்து 4 தொகுதியிலையும் கண்டஸ்ட் பண்றார். அந்த தொகுதி பேரை கூட உங்களுக்கு நான் இப்ப பதிவு பண்றேன்.
இல்லை, ஓகே ஃபைன். பீகார்ல இப்போ இடைத்தேர்தல் நிற்கிறாரு. நம்ம ஸ்பெசிஃபிக்காக.
எஸ், அந்த தொகுதி நம்ம எப்படி வாசகர்களுக்கு வியூவர்ஸுக்கு அந்த தொகுதியும் டீட்டெயில் தெரியட்டுன்னு ஆசைப்படுறேன்.
ஓகே.
பீகார் ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி, பிரசாந்த் கிஷோர் இந்தியாவில் number 1 strategist.
ம் ம்
Just because of his Brahmin he cannot be லீடருங்கிறதும் என்னோட கருத்து. பட் அவர் பிராமின், ஜெய்ஸ்வால், தென் பூமிகார், ராஜ்புட்டு, இந்த மாதிரி அப்பர் காஸ்ட்டு தான் ஆர்கனைஸ் பண்ணி வராரு.
ம்
இவங்க அரசியல் வந்து யாதவ் கிட்டையும் குர்மி கிட்டையும் போயிட்டுங்கிற ஒரு இதில் அதில் பாதிக்கப்பட்ட அப்பர் காஸ்ட்டை ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அது புத்திசாலித்தனமான ஒரு ஆர்கனைசேஷன் தான், ஒரு முயற்சி தான். சாரியா தொகுதியில் கிரண் சிங்னு ஒருத்தரை இடைத்தேர்தலில் போட்டிருக்கிறாரு.
ம்
பல்கஞ்சி தொகுதியில் முகமது அம்ஜத்னு ஒருத்தரை போட்டிருக்காரு.
ம்
இமான்கஞ்சி தொகுதியில் ஜிதேந்திரா பஸ்வான்னு ரசவர் தொகுதியில் போட்டிருக்காரு. ராம்கர் தொகுதியில் சுஷில் குமார் சிங் குஷ்வாகா. 4 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுறாரு. என்ன சொல்றாரு? லாலும் யாதவும் காசு கொடுத்து வாக்கு வாங்குவாங்க, நீங்க காசை வாங்கிடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்றாரு. ஒரு கட்சி ஆரம்பிச்சா லெட்டர் பேடா இருக்கக்கூடாது, சீரியஸ் பிளேயரா இருக்கணும். அப்போ உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, உங்களால 1 இயர் பர் இயர் போலரைசேஷனை உடைக்க முடியும்னா நீங்க விக்கிரவாண்டியில நின்று இருக்கணும். அப்போ பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ரியல் பொலிட்டிக்ஸ் தெரிஞ்ச ஆட்கள் உங்கள்கிட்ட இல்லை, அல்லது உங்களுக்கு ஆன் your own உங்களுக்கு தெரியல. கமலஹாசனும் தினகரனும் எதனால சீமாங்கிட்ட தோத்தாங்கிறதே விஜய்க்கு தெரியல. அந்த இடத்துல அவர் நிக்கல, சரி நிக்காம போயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு? இதுவரை நிக்காத இடம், அங்க தனக்கு ஓட்டு இருக்கிறதாட்டு கற்பனை பண்றாரு. அவருக்கு அவர் ஓட்டு விழுந்ததாட்டு கற்பனை பண்றாரு. யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு ஒரு அறிக்கை விடுறாரு. மக்களவை தேர்தலில் மைக் படத்தை போட்டு மறைமுகமா சீமானுக்கு ஆதரவுன்னு சொன்னவர் விக்கிரவாண்டியில யாருக்கும் ஆதரவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ விக்கிரவாண்டியில சீமானுக்கு வாக்கு குறைவு, அங்க போலரைசேஷன் வரும்னு எல்லாருக்கும் தெரியும். உங்கள்கிட்ட நானும் அதானே சொன்னேன், போலரைசேஷன்ல சீமான் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னேனா இல்லையா?
ம் ம்
அது மட்டும் இல்ல, போலரைசேஷன்ல எடப்பாடியால சீமானுக்கு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடியாது. திமுக அணி 55% மேல வாக்கெடுப்பாங்க, 60க்கு மேலே போயிட்டாங்க. இவர் விஜய்க்கு விக்கிரவாண்டி முன்ன வச்சு கள்ளக்குறிச்சியில சாராயச்சாவை பார்த்ததுக்கு எந்த இம்பாக்டும் இருக்காது, ஒரு சுக்கும் அதுக்கு ஒரு தாக்கம் இருக்காது. ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு விக்கிரவாண்டியில எந்த தாக்கமும் இருக்காதுன்னு நான் சொன்னேன். காரணம், அங்க போலரைசேஷன் வரும்னு தெரியும். அப்போ எம்ஜிஆர் திண்டுக்கல்ல வந்து இடைத்தேர்தலில் ஒரு அரசியல் தலைவர் அரசியல் கட்சியிலிருந்து வந்தார், இடைத்தேர்தலில் அவர் புறக்கணிக்கல, களத்துக்குள்ள வந்தார். நீங்க கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இடைத்தேர்தலை புறக்கணிச்சீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த போலரைசேஷன்ல மாட்டிக்கிட்டு 1% 2% விக்கிரவாண்டிக்குள்ள போயிருவீங்க. அது பிறகு உங்களுக்கு பாச்சா பலிக்காது. அந்த கடினமான களத்துக்குள்ள கால் வைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. சீமான் துணிஞ்சு கால் வைக்கிறாரு. வெற்றியோ தோல்வியோ என்ன வருதோ பழைய ஓட்டோட அதிகம் எடுக்கலான்னு கால் வைக்கிறாரு. அப்போ நீங்க சீமானை டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி போலரைசேஷன்ல சீமான் தாக்கு பிடிச்சிட மாட்டாரு, அதனால யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்னீங்க. மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தது அப்படியே விக்கிரவாண்டிக்கும் தொடர்ந்துருக்கலாமே. அப்போ நீங்க உங்களுக்கு சௌகரியமா தாக்கு பிடிக்க முடியாதுன்னு பின்னங்கால் படப்பட பிரசாந்த் கிஷோருக்குள்ள அறிவும் ஆற்றலும் துணிச்சலும் இல்லாம விஜயும் விஜய் சார்ந்தவர்களும் ஓடுறீங்க விக்கிரவாண்டி களத்தை விட்டு. அப்படி ஓடும் போது சீமானுக்கு எங்க ஆதரவு இல்லைங்கிறத சூசகமா சொல்லிட்டு போறீங்க. ஏன்னா சீமான் போலரைசேஷன்ல தாக்கு பிடிச்சிட மாட்டாரு, அவருக்கு ஓட்டை எடுத்துக்கிட்டாரு. இதே போலரைசேஷன் வந்த விக்கிரவாண்டியில கௌதம விட கௌதமன் நினைக்கிறேன் இயக்குனர் ஒரு நல்ல ஓட்டு எடுத்தனாலதான் மீண்டும் சீமான் வந்து 8% வாக்குக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்காரு. சட்டமன்றத்தில் 6.8 எடுத்தாரு. அவருக்கு மெரிட்டு தான், நிக்கிறதே ஒரு பலம் தான். அந்த பலத்தை சீமான் காட்டினாரு. அப்போ சீமானுக்கு வந்து அப்போ விஜய்க்கு சுயரூபம் மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கு புறமும் சீமான் நம்பினார், நான் மறுக்க வரல. அதுக்கு புறமும் சீமான் நம்பினாரு. அந்த சுயரூபம் தெரிஞ்சதும் ஒரு ஜெர்க்கு கொடுத்தாரு சிவகார்த்திகேயன். இன்னைக்கு இந்த ஆண்டு வந்த படங்கள்லேயே அதிக வசூல் பெற்ற படமாட்டு சிவகார்த்திகேயன் படம் வந்துட்டு திரையுலகத்துல எல்லாருமே ஒத்துக்கிடுறாங்க. கண்டிப்பா நெருப்பை குப்பையை கொண்டு அணைக்க முடியாதுங்கிற மாதிரி சிவகார்த்திகேயனோட இந்த பெரிய வெற்றி அது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, கேரளாவிலலாம் ரொம்ப எங்கேயோ போயிட்டு, அதே மாதிரி ஆந்திரா கர்நாடகாலாம் இது ஒரு பேன் இந்தியாவா, இது இன்னும் இதோட உயரம் எங்க போகும்னு சொல்ல முடியாது. மோடியே இதை பாராட்டணும் பார்க்கணுங்கிறதெல்லாம் மோடிக்கு வெல்விஷர்ஸ் வந்து மோடி கிட்ட ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. ஓகே,
அதை தயாரிப்பு நிறுவனம் வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
தயாரிப்பு நிறுவனமும் நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பலனும் அடையாத சீனிவாச ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்த கமல்ஹாசன் தான். அவரு எதிரணியில இருக்கட்டும், அது வேற. ஒரு தேசபக்தர் இருக்க மகங்கிறது அந்த மதிப்பு மரியாதை என்னைக்கும் நமக்கு அவர் மேல உண்டு. அவரு அரசியல் கொள்கைகள் நிலைப்பாட்டுல நமக்கு மோடிக்கு எதிராக இருந்தாலும் கூட அவர் அந்த வகையில பாராட்டுறோம். ஓகே, இந்த இடத்துல சிவகார்த்திகேயனை இன்னைக்கு டாப்ல வந்து இருக்கக்கூடிய சிவகார்த்தியத்துல உச்சத்தை தொட்டு நிற்கக்கூடிய சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு விஜய்க்கு ஒரு செக் மாதிரி சீமான் வச்சாரு. என் ஆதரவு என் தம்பி சிவகார்த்திகேயனுக்கு உண்டுங்கிறத சொன்னாரு. தானே எழும்பி வந்த சிவகார்த்திகேயன்கிறதெல்லாம் சீமான் அதுல பதிவு பண்ணாரு. அப்பவே அந்த கருத்து வேறுபாடுகள் உள்ள வந்துட்டு டாப் ஆஃப் the all அவரு மாநாட்டுல சீமான நக்கல் நையாண்டி அடிச்சதும் இவரும் வந்து கூமுட்டை முட்டையாவது ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம், அழுகுன கூமுட்டையை வச்சு எதுவும் பண்ண முடியாதுன்னு அழுகுன கூமுட்டைன்னு விஜய் அடிச்சிட்டாரு. இப்போ சீமான் என்ன நினைக்கிறாருன்னா, விஜய மையமா வச்சு அவரோட கொள்கைகளை அடிச்சு விளையாடுறது தன்னுடைய கொள்கைகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்னு நினைக்கிறாரு. அதுல ஒவ்வொரு இஷ்யூவையும் விஜய மையமா வச்சு தான் அடிப்பாரு. இலவசங்கள் என் இனத்தை அவமானப்படுத்துறதுன்னு சொன்னா விஜய் இலவசங்களுக்கு ஆதரவா இருக்கிறாரு. நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போவன் தான் தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுன்னு சொல்லுவான்னு விஜய் அடிக்கிறாரு. அப்ப சீமான் 214 தனிச்சு போட்டிங்கிறத இப்பவே அதுல உறுதிப்படுத்துறாரு. அடுத்து ஜெயலலிதா ஊழல் இல்லையான்னு கேட்கிறாரு. ஊழல் எதிர்ப்புல சீமான் நிலையான கொள்கை உள்ளவர், கன்சிஸ்டான கொள்கை உள்ளவர். ஜெயலலிதா ஊழல்னு சொன்னா அதிமுக எடப்பாடியோட கூட்டணி போக முடியாதுன்னு அதை விஜய் ரெசர்வ் பண்றாருன்னு சீமான் காட்டுறாரு. உள் ஒதுக்கீட்டுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாரு. விஜய்க்கு மாலா மடிகா அருந்ததியர்லாம் படம் பார்க்கணும், அதனால அவருக்கு ப்ரொஃபஷன் முக்கியம், கண்டிப்பா அதுல நிலைப்பாடு எடுக்க முடியாதுன்னு சீமானுக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். அதுல அவர் நிலைப்பாடு எடுக்க மாட்டார். 10% இடஒதுக்கீட்டுல அது தப்புன்னு சீமான் தெளிவா சொல்றாரு. விஜய்க்கு அதுல நிலைப்பாடு சொல்ல மாட்டாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூவிலையும் வந்து தான் தன்னுடைய இஷ்யூ முன்னிறுத்ததுக்கு விஜயில இருந்து எதுல மாறுபட்டு நிற்குமோ அதெல்லாம் சொல்லி விஜய் கொள்கையற்ற கூமுட்டை, விஜய் கருவாட்டு சாம்பாரை சாப்பிடக்கூடியவர்னு விஜய் சென்ட்ரிக்கா தொடர் தாக்குதல்களை சீமான் நடத்துவாரு. அது பெரிய பாப்புலாரிட்டியில இன்னைக்கு வெப் டிவில வியூ இல்ல, விஜய் சென்ட்ரிக்கா வெப் டிவில பேசுறதுக்கு வியூ இல்ல. ஆனா விஜய்க்கு தினத்தந்தியில ஹிட்டிங் ஹிட்டிங்கா வரும், தினமலர்ல ஹிட்டிங் ஹிட்டிங்கா வரும். அவரோட பிராண்டிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் கலர் கலரா ரீல் விட்டு பொய் பொய் செய்திகளை, ராகுல் வராரு, குஷ்பு வராங்க, இந்த மாதிரிப்பட்ட பொய் பொய் செய்தியா போட்டு இவரு சிஎம் கேண்டிடேட்டா விஜய் ஒத்துக்கிட்டாரு, அவரு லால் யாதவ் ஒத்துக்கிட்டாரு, நிதிஷ்குமார் ஒத்துக்கிட்டாரு, நிதிஷ்குமார் கட்சி எல்லாம் விஜய் சிஎம்மா சொல்லி தான் இங்க போட்டி போட போறாங்கன்னு கலர் கலரா தினத்தந்தி தினமலர் குமுத ரிப்போர்ட்ல ரீல் ரீலா விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் ரீலுன்னு சொல்றது நீங்க ஏற்கனவே பார்த்தவங்க என்னென்ன ரீல் எல்லாம் விஜயை பற்றி குமுத ரிப்போர்ட்டர் விட்டுருப்பாங்க, தினமலர் விட்டுருப்பாங்க, நீங்க பார்த்தா அந்த சகோதரர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய விளம்பர வெளிச்சத்துல பெரிய ஒரு பப்ளிசிட்டியில இருக்கக்கூடிய விஜய அடிச்சு விளையாண்டாதான் சீமான் யாருக்காக நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாரு, மக்களை நம்பி 214 தனிச்சு நிற்கிறாரு, அதுல மற்றவங்களை மாதிரி கூட்டணிக்கு சேர்க்க மாட்டாங்களான்னு எதிர்பார்ப்புல நிற்கல. இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் ஹைலைட்டா வரும்னு சீமான் முடிவெடுத்துட்டாரு. வரும் நாட்கள்ல பாருங்க, அடுத்து அவருடைய தென்காசி கூட்டத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமா வெறும் மாநாட்டுல பேசாம அது சம்பந்தமா ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு அதுல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு போறாரு. அந்த கூட்டங்கள்ல விஜய்க்க கொள்கை என்ன கூமுட்டைத்தனமான கொள்கைகளை அடிச்சு விளையாடுவாரு. அதுல உள்ள இதுகளை வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணி தனக்குள்ள பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் சீமான் பெறுவாரு. கமலஹாசன் வர்சஸ் சீமான்ல சீமான் ஏறி வந்த மாதிரி விஜய் வர்சஸ் சீமான்ல சீமான் ஏறி வருவாரு. இதை நான் இன்னைக்கு சொல்லல, ஒரு 1-2 மாதத்துக்கு முன்னாடியே விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு பிளஸ், கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு எப்படி பிளஸ் ஆச்சோ அதே மாதிரி ஆகும்னு சொன்னேன். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாம் லாபம்ங்கிறத தொடர்ந்து நான் மீண்டும் உறுதியா சொல்றேன்.
சார், நீங்க இப்போ வந்து விக்கிரவாண்டியிலே விஜய் ஏன் போட்டியிடலன்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க. 2016 முன்னாடி எத்தனை இடைத்தேர்தல்கள் சீமான் போட்டிட்டாரு?
எல்லா இடத்துலையும் சீமான் போட்டிடுறாரு.
16க்கு முன்னாடி.
16 மணி கட்சியை ஆரம்பிக்கல அவரு.
அது 16ல தான் ஃபர்ஸ்ட் டைம் தேர்தல் அரசியல் வராரு.
வந்த மந்தையில இருந்து எல்லா தேர்தலும் போட்டு இவரு இங்க தன்னோட நிலைப்பாட்டை
அப்போ இவர் அப்பதானே வராரு. இவர்
2024 சொன்னாரு, சிஏஏ எதிர்ப்புனாரு, யாரும் அவரை கண்டுக்கல, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை. ஸ்டாலின் வந்து பிளேடு கொண்டு ஆலமரத்தை வெட்ட முடியாதுன்னா ஒன்று உங்களோட சிஏ எதிர்ப்பை வச்சு நாங்கள் ஒன்றும் இந்த 47 எடுக்கல, எங்க சிஏ எதிர்ப்பை வச்சு தான் இந்த 47% வாக்கு எடுத்திருக்குங்கிறத உதயநிதி ஸ்டாலின் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. உங்களை யாருமே சீண்டல்ல, சீண்டாதனால மைக் படத்துக்கு விளம்பரம் போட்டீங்க. கட்சி ஆரம்பிச்ச பிறகு இவர் பிரசாந்த் கிஷோர் போட்டியிடுறாரு, இவர் போட்டியிடல. சீமான் கட்சி ஆரம்பிச்ச பிறகு எல்லா இதுலையும் போட்டியிடுறாரு. நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்றுன்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு கேட்டு வந்தார். அதுல இருந்து தொடர்ந்து போட்டிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்ன ஒன்றும் கட்சி அவர் ரெஜிஸ்டர் பண்ணல. ரெஜிஸ்டர் பண்ண பிறகு எல்லா இதையுமே அவர் போட்டிட்டு இருக்காரு. மெழுகுர்த்தி சின்னத்துல முதல்ல போட்டிட்டாரு. ஸோ சீமான் அதுல கன்சிஸ்டண்டா நிற்கிறதுனால தான் கமலஹாசனையும் தினகரனையும் வீழ்த்தினாரு. அதே மாதிரி கமலஹாசன் தினகரன் மாதிரி செலக்டிவா போகக்கூடிய விஜய மக்கள் மத்தியில சீமான் இப்பவே அம்பலப்படுத்திட்டாரு. இவர் ஒரு சீரியஸான பொலிட்டிஷியன்ஸ் இல்ல, ஏதோ உள்நோக்கத்துல சினிமா பாப்புலாரிட்டி வச்சு என்ன லாபம் கிடைக்கும்னு வந்தவருங்கிறத காட்டிட்டாரு. உங்க கேள்விக்கு இன்னொரு பதிலையும் சொல்றேன். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு ஒரு மோசடி டேட்டாவை கொடுத்து சவுக்கு சங்கரை ஓட விட்டேன், கட்சி சங்கரை ஓட விட்டேன், அதன் மாதேச ஓட விட்டேன், ஓட விட்டேங்கிற இதை பல இதுல நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஓட விட்டேன், அதுல வந்து மோசடி பண்ணுனாங்க. அந்த மோசடியை எக்ஸ்போஸ் பண்ணினாப்புல எங்க டேட்டா அனலிஸ்ட் எடுத்து கொடுத்ததுல இருந்து நாம அதை தெளிவா அதை எக்ஸ்போஸ் பண்ணணும். இப்போ என்ன கேட்கிறோம்னா, கட்சி ஆரம்பிக்காததே உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டவர் இப்போ கட்சி ஆரம்பிச்ச பிறகு உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட மாட்டோம்னு சொன்னா, நீங்க இடைத்தேர்தலில் சரத்குமார் மாதிரி எக்ஸ்போஸ் ஆனாலோ உள்ளாட்சி தேர்தலில் எக்ஸ்போஸ் ஆனாலோ சட்டமன்ற தேர்தலில் பேரம் பேச முடியாதுன்னு அச்சப்படுறீங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
சரி, ஓகே. இப்போ வந்து விஜய் தெளிவா தன்னை வந்து இந்த பிளவுவாத அரசியல் அது மறைமுகமா பாஜக மீன் பண்றாரு, திமுக ஆளும் திராவிட மாடலுக்கு எதிரானது நான் பொசிஷன் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து நான் திமுகக்கு எதிராக நான் பொசிஷன் பண்ணிக்கிறாரு. எங்கேயுமே தான் சீமானுக்கு எதிரான நீங்க மறைமுகமா சொல்லிருக்கலாம், சீமா அவர் கத்தி பேசுறதால ஒன்றும்
அப்ப பிளவுவாதம்னு என்ன அர்த்தத்துல சார் பிஜேபி சொல்லுவீங்க நீங்க? காங்கிரஸ் எல்லாம் யோக்கியமா நாட்டுல? ஏதோ நீங்க பிளவுவாதான்னு கேட்டா நாங்க ஆமா பிஜேபி பிளவுவாதான்னு ஒத்துக்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் வம்சி?
இல்ல ஒரு இல்ல அவர் கிளைம் பண்றாரு.
அவர் பிஜேபின்னு சொல்லல, நீங்களா அதை பிஜேபின்னு ஒத்துக்கிங்கன்னா அதுவும் சீமானு ஒத்துக்குங்க.
இல்ல சரி, ஓகே. இப்போ சீமான் கூட சொன்னாலும் பட் பிரதானமா இதை விட நான் ஊழல் தான் முக்கியம் சொல்லி திமுக அதிமுகவை
ஊழல் காங்கிரஸ் என்ன போபல்ஸ் ஊழல், ராஜீவ்காந்தி என்ன யோக்கியமா?
இல்ல இங்க தமிழ்நாட்டுல திமுக அதிமுக பிரதானமா இருக்கு.
அது
இப்ப அதிமுகவை ஏன் விமர்சிக்கலான்னு கேள்வி நியாயமா
அப்படி தமிழ்நாட்டுலன்னு சொல்லலையே, அவரு உலகளாவிய அளவில் திங்க் பண்றாரு. அவரு உலகளாவிய திங்க் பண்ணி எல்லாருமே சகோதரர்கள்னு சொல்றவர் ஏன் தமிழ்நாட்டோட சுருக்கிறீங்க? அவர் மடிகாசு ஒரு படத்தை பார்க்கணுங்கிறக்காக தான் அவரு சப் கேட்டகரைசேஷன்ல தேவேந்திர வேளாளர் பறையர் பக்கம் நிற்க மாட்டாங்கன்னு நான் அடிச்சு சொல்றேன். நிப்பாருன்னு சொல்றீங்களா நீங்க?
சார்? அவர் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணுன்ற ஒரு தீர்மானம் கூட அவங்க கட்சிக்காரங்க சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப நீங்க பிளவுவாதத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
அது
2014 கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்த்தாரா இல்லையா? இப்ப அந்த மோடி மட்டும் தேசபக்தர் தேச ஒற்றுமைக்காக நின்னாருன்னு சொல்றீங்களா?
ஆமா பார்த்தாரு.
இந்த மோடியும் தேசபக்தர் தேச ஒற்றுமைக்கு தான். அவர் தேசபக்தர் இல்லைன்னா அந்த நாட்டுல எவனுமே தேசபக்தர் இல்லை. இந்த நாட்டு ஒற்றுமைக்காக அவர் இல்லைன்னா எவனுமே அந்த நாட்டுல இல்லை. சும்மா பிளவுவாதம்னு யாரோ ஒருத்தர் கண்ணை மூடிட்டு கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு கிடைச்சிருங்க ஒரு நப்பாசையில பேசினாருன்னா மோடி பிளவுவாதி ஆயிடுவாரா? அப்போ கோயம்புத்தூர்ல போய் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆச்சு? அப்போ அவர் பிளவுவாதி இல்லையா?
இல்ல அவர் வந்து நான்
நான் இன்னும் சொல்லிடுறேன், இதுல அவர் அங்க போய் பார்த்தும் ஜெயலலிதாவுக்கு ஒன்றும் ஆகல. வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய்ன்னு நிரூபிச்சு 6% ஓட்டு அதிகம் பெற்று 45% வாக்கு ஜெயலலிதா அம்மையார் எடுத்து 37 சீட்டு ஜெயித்தாங்க. மீண்டும் சொல்றேன், அன்னைக்கு ஜெயலலிதா இவரு செல்வாக்கற்றவர் நிரூபிச்ச பிறகு ஜெயலலிதா மரணம் வர இவர் அரசியல் பேசல, பொது வாழ்க்கையில எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. இதுதான் விஜய்.
சரி, நீங்க வந்து பிளவுவாதத்தை எப்படி பாஜக சொல்றீங்க கேக்குறீங்க, அதுக்காக நான் சொல்றேன். அவர் வந்து செக்யூலர் சோசியல் ஜஸ்டிஸ், செக்யூலர்ன்ற வார்த்தையை வந்து பாஜக எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்படின்னா இந்து ராஷ்டிர கோரிக்கை கைவிடுறாங்களா?
போலி மதசார்பின்மை நீங்க பேசுறீங்கன்னு அவங்க சொல்றாங்க, சூடோ செக்குலரிஸ்ட்னு சொல்றாங்க.
அதான் சார், நீங்க செக்யூலரா எல்லாருமே நான் இந்து ராஷ்டிரா எங்க கட்சி கொடியில பச்சை வேணாந்து
விஜய் அடிச்சாங்க இல்லையா? அடிச்சாங்களா? விநாயகர் சதுர்த்தி சொல்லாம அப்புறம் அடுத்தால உள்ள ஒரு இந்து பண்டிகை சொல்லக்கூடியவங்க அடிச்ச அடி அப்படி நம்ம அஸ்வத்வாமன், வினோத் செல்வம் இவங்கெல்லாம் அடிச்ச அடியில விஜய் விழுந்தார்ல. அப்போ அந்த செக்குலர் அப்போ உங்களுக்கு மாறிட்டா அடிச்ச அடியில?
அவர் வந்து நாளைக்கு கிறிஸ்தவ முஸ்லிம் பண்டிகைகளுக்கு சொல்லுவார் ஒரு வாழ்த்து.
ஃபர்ஸ்ட்ல சொல்லாம இருந்ததும் அந்த உங்க போலி மத சார்பின்மை அடிச்சு நொறுக்குனதும் திரும்ப வந்தாரு.
சரி, ஓகே. இப்போ வந்து அவர் சரி, நீங்க மதசார்பின்மை மறைமுக பேர் குறிப்பிட்ட, பட் பேர் குறிப்பிட்டு அவர் வந்து எதிர்த்தது திமுக. திமுக இது வரைக்கும் ரெஸ்பாண்டே பண்ணல அவருக்கு. அப்போ நான் ரெஸ்பாண்டே பண்ணல அவருக்கு. பட் அவர் நான் திமுகக்கு எதிரானவன் தான், 26 சட்டமன்ற தேர்தல் திமுக சென்ட்ரிக் எலெக்ஷனு, திமுகக்கு எதிரானவன் தான் பொசிஷன் பண்ணிட்டு இருக்காரு.
என்ன செய்ய போறார்? தனிச்சு நின்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவா இருப்பாரு. அவர் கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாரு?
சரி, அவர் அவர் இல்ல இல்ல அவர் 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 கூட்டணி போறாரு போற, பட் 234 தொகுதியில் டிவிகேன்னு ஒரு அந்த வார்த்தையை சொல்றாரு.
சிவாஜி சாரை ஆதரிச்ச மாதிரி தான்.
அவர் சொல்லிட்டு கடைசி என்னோட தலைமையை ஏத்துக்கிட்டு நீங்க வந்து கூட்டணி
அதான் குழப்பத்தின் உச்சம், கூமுட்டத்தனமா இருக்குன்னு சீமான் சொல்றாரு. நீங்க அதுக்கு எப்படி டிகோட் பண்ணிட்டு போங்க. அவரு அதை தெளிவா சீமான் சொல்றாருல, சாப்பாட்டுல தான் கூட்டு எல்லாம் சண்டையில தனிச்சுதான், 234 தனிச்சுன்னு சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி ஸ்பெசிஃபை பண்ணிட்டாருன்னா ஓகே, சீமான் மாதிரி தில்லா நிற்கிறாரு. விஜய் மனவலிமை அற்றவர் நான் சொல்ல போறதில்லை. விஜயும் மனவலியோட வந்துட்டாருன்னு நான் சொல்லிடுவேன். அப்படி வரணும் நான் எதிர்பார்க்கிறேன், அப்படி வரணும்னு எதிர்பார்க்கிறேன். வந்தா உடனே பாராட்டிட்டு போயிடுவேன். இப்போ அங்கங்க குழப்பி அப்படி பலமே நிரூபிக்காத ஒரு 4% வாக்கெடுப்பார் நான் சொல்லக்கூடியவரை நம்பி இவரு கூட போனா மந்திரி சபையில இடம் கொடுக்க பண்ணி யார் சார் போவா? திருமாவளவன் அடிச்சுட்டாரு, அன்புமணி ராமதாஸ் அடிச்சுட்டாரு, இவரு டாக்டர் கிருஷ்ணசாமி போனா கூட 40 சீட்டு கேட்பாரு. உங்க பலம் தெரியல, நான் இவ்வளவு பலத்தை நிரூபிச்சவன், 40 சீட்டு எனக்கு கொடுக்கணும்னு கேட்பாரு. வேற யார் போக வாய்ப்பு இருக்கு? ஒரு சீட்டு திமுக வாங்கக்கூடிய வேல்முருகன் விஜய் கிட்ட போனாருன்னா 20 சீட்டு கேட்பாரு.
இதுதானே பொசிஷன். அப்ப நீங்க பலன் நிரூபிக்காம ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்புறேன்னு சொன்னா அதுக்கு இங்க ஊடகங்கள்லாம் வக்காலத்து பேசுவீங்க. ஒரு பலன் நிரூபிக்காதவருங்கிற இதை கூட யாரும் மென்ஷன் பண்ணாம பிராண்டிங் மாஸ்டர் சொல்றதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க. பலன் நிரூபிக்காதவர் வந்து கூட்டணி ஆட்சியில பங்குன்னு சொல்றதுக்கும் வெற்றி பெற்ற ஒருத்தர் கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ சீட்டுன்னு எம்பி சீட்டுன்னு இருக்கிறதுக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியாதா?
சரி சார், பட் ஆனால் அவர் ஆன்டி நான் திமுக எதிர்த்தரப்புல இருக்கேன்னு சொல்லும்போது திமுக எதிர்த்தரப்புல இருக்கிற ஒருத்தரை விமர்சிப்பதால் சீமானுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? இவரும் திமுக எதிர்ப்புல இருக்காரு, விஜயும் திமுக எதிர்ப்புல இருக்காரு. நீங்க சீமான் சொல்றதுக்கெல்லாம் பதில் கூட அவர் சொல்லல. அவரு
இவர் ஏன் சீமான கத்தி பேசுறாருன்னு முதல்ல இவர் கத்தி பேசுற இவரு, நானும் கத்தி தான் பேசுறேன், அவர் ஏன் சொல்லணும்? கத்தி பேசுற விஜய் கத்தி பேசுற சீமான ஏன் குறை சொல்லணும்?
கத்தி பேசுறதால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் சார் அவரோட பாயிண்ட் ஆஃப்.
அது என்ன பிரயோஜனம் இல்லை. இவர் 0% இருக்காரு, அவர் 8.2% வாக்குல இருக்கிறாரு. இவர் என்ன அதை பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றதுக்கு யாரு?
இல்ல, இவர் டால் கிளைமுக்கு என்னால் திமுக வீழ்த்து விடும் இவர் சொல்றாரு.
டால் கிளைம் வந்து குப்பனும் சுப்பனும் வைக்கலாம். உங்க டால் கிளைம் தான் சந்தி சிரிச்சது கள்ளக்குறிச்சியில பார்த்தோமே, நோட்டாவுக்கு கூட ஓட்டு குறைஞ்சு போச்சே. என்ன டால் கிளைம் சார்? நோட்டாவுக்கு ஓட்டை கூட்டி காட்டியிருக்கணும். நீங்க இடைத்தேர்தலில் பிஞ்சு போயிருவீங்கன்னு பின்னங்கால் பட்டியல பட 1% அல்ல 2% தான் கிடைக்கும், திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிருவோன்னு ஓடிக்கிட்டு நிக்கிறதுக்கு சீமானாவது நின்னாரு, வெற்றியோ தோல்வியோ. கமலஹாசன் தினகரன் மாதிரி ஒரு மன வலிமை இல்லாம ஓடிக்கிட்டு டால் கிளைம் வைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? அது உங்களை மாதிரி ஆட்கள் வந்து டால் கிளைம்ங்கிற வார்த்தையெல்லாம் சொன்னா நீங்க you must equip yourself.
சரி சார், சார் விஜயோட அடுத்த கட்ட அரசியல் எப்படின்றது பார்ப்போம். வேற
விஜய் பற்றி நான் சொன்ன எதுவுமே தரவுகள் இல்லாம சொல்லல, தரவுகளோட என்
இல்ல, பட் இல்ல பட் விமர்சனமும் இருக்கு. நீங்க தரவுகள் இல்லாம சொல்றீங்க, பட் நீங்களே ஒரு ஹேஷியங்கிற அடிப்படையில் நிறைய சொல்றீங்க. அதை பத்தி
அது எல்லாரும் சொல்லக்கூடிய கேஸ் தான். அது 26ல தெரியும். அதுல நான் சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்னு நான் எதுவுமே கிளைம் பண்ண மாட்டேன். ஆனா சீமானை பற்றிய விஷயங்கள்ல நான் சொன்னது 99% கரெக்டா வந்திருக்கு, நீங்களே ஒத்துக்குவீங்க. இது உள்ளாட்சி தேர்தலில் பாஜக அண்ணாமலை தான் மூணாவது வருவாங்கன்னு சொன்னேன். தென் திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது தான் போவாருன்னு சொன்னேன். அப்ப நாம் தமிழர் தம்பிகள்லாம் என் மேல வருத்தப்பட்டாங்க. கோயம்புத்தூர்லையும் கோயில்பட்டிலையும் தினகரனும் கமலஹாசனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். விக்கிரவாண்டியில போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னேன். போலரைசேஷன் 1 இயர் பல போலரைசேஷன்ல தாக்கு பிடிக்க முடியாதுன்னு பயந்து ஓடின ஒரு விஜயும் அவருக்கு பிராண்டிங் மாஸ்டர்ஸும். சீமான் போலரைசேஷன் எப்படியும் இருக்கட்டு, களத்துக்குள்ள நிற்கணும், மக்களோட நிற்கணும்னு நின்னவர் சீமான். இந்த உண்மையை நான் சொல்றேன். ஒண்ணு. அடுத்து வந்து போலரைசேஷன்ல சீமானுக்கு பெரிய ஓட்டு வராதுங்கிறதையும் நான் தான் சொன்னேன். 55% ஓட்டுக்கு மேல திமுக அணி போகும்னு. உங்க விஜய்க்கு கள்ளக்குறிச்சி சாராய சபா விசிட்டுக்கு எந்த இம்பாக்டும் இருக்காதுன்னு சொன்னேன். அது உண்மைதானே? இதை டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டு விஜய் பண்ணிட மாட்டாருங்கிறது என் கருத்து.